இது IN4NET சமூக பார்வை.
நாடாளுமன்ற தேர்தலுக்கான திமுகவுடைய தேர்தல் அறிக்கை இன்னைக்கு, அதாவது செவ்வாய்க்கிழமை, இந்த கட்சியினுடைய தலைவர் மு க Stalin அண்ணா அறிவாலயத்துல வெளியிட்டிருந்தாரு. இதை பத்தி செய்தியாளர்கள் கிட்ட ஜெயக்குமார் பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா, அதிமுக அனைத்து தரப்பினருக்கும் ஏற்ற வகையில தேர்தல் அறிக்கையை தயாரிச்சு வெளியிட்டிருக்கு. இரட்டை இலைக்கு ஓட்டு போட்டா மாசம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்படும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாம திமுக தமிழருக்கு எதிரான செயல்களை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அவங்களுடைய தேர்தல் அறிக்கை அறவேக்காட்டுத்தனமா இருக்கு, உதவாக்கரை அறிக்கையாவும் இருக்கு. நாங்க தமிழை ஆட்சி மொழியா அறிவிப்போம் அப்படின்னு அறிக்கை வெளியிட்டிருந்தோம். ஆனா அவங்க தமிழை இணைமொழியா அறிவிப்போம் அப்படின்னு வாக்குறுதி அளிச்சிருக்கிறது துரோகம். அது என்ன ஆட்சி இணைமொழி? தமிழர்கள் மீது உண்மையான பாசம் வச்சிருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க. தமிழர்கள் மீது உண்மையான பாசம் இருக்கிறவங்க அதிமுகவினர் தான். திமுக காங்கிரஸ் கூட்டணி சேர்ந்து ஒன்றரை லட்சம் பேரை கொன்ற உணர்வு குற்ற உணர்வா அவங்கள குத்திக்கிட்டே இருக்கிறதுனாலதான் இப்படி அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. சர்வதேச நீதிமன்றத்துல திமுக காங்கிரஸ் நிறுத்தி தண்டனை பெற்று தருவோம், லட்சக்கணக்கான தமிழர்களை கொன்று குவித்த அவர்கள் பதில் சொல்ல வேண்டிய காலம் சீக்கிரமாவே வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு ஜெயக்குமார். இவருடைய இந்த பேச்சு மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய எண்ணங்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் பிரஸ் பண்ணுங்க. நன்றி.